உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன்னை திரும்பி வர பண்ணுவேன், திரும்பி வர பண்ணுவேன், திரும்பி வர பண்ணுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு அந்த வசனத்தின் சொல்லப்பட்ட நிபந்தனைகளை கேட்டு அதன்படி செய்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று வருவீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். அநேக உங்களுடைய சாட்சிகளை சொல்லுகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்கிறதை குறித்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். ஏன்னா வேத வசனம் பொய் சொல்லாது. அது சொல்லப்பட்டதை நோக்கத்தை அதை நிறைவேற்றாமல் வெறுமனே திரும்பாது. சரியா? என்னோட வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல ஆமா ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை திரும்பி வர பண்ணுவேன். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களை இன்னைக்கு திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு யாக்கோபுக்கு சொன்ன அந்த வார்த்தை, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். திரும்பி வர பண்ணுவேன். இன்னைக்கு உங்க ஸ்தானத்தை விட்டு நீங்க அலைஞ்சி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அல்ல உங்க ஸ்தானத்தை விட்டு தூரமா இருக்கிறீங்களா? அல்லது உங்களுடைய நிலையில இருந்து தூரமா இருக்கிறீங்களா? எங்கேயோ போயிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை திரும்பி வர பண்ணுவேன், திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்றைக்கு யாக்கோபுக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில இருக்கிற இடத்தை விட்டு ஓடி போய் இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு நெருக்கடியில இருக்கிற வேலையை விட்டு இன்னைக்கு சம்மந்தம் இல்லாத இடத்துல இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாக நீங்க வாழ வேண்டிய இடத்தை விட்டு வாழக்கூடாத இடத்துல போய் இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்கிறார், உன்னை திரும்பி அந்த இடத்துக்கு வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அநேகர் விரும்புகிறது, பழைய அந்த நிலைக்கு நான் திரும்பி வர மாட்டேனா? அந்த நாட்கள் எனக்கு திரும்பி வராதா? அந்த வாழ்வு எனக்கு திரும்பி வராதா அப்படின்னு சொல்லி கேள்விக்குறியோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம் அல்லவா? இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, இப்போ வாழ்கிற வாழ்க்கையை விட ஒரு காலத்தில் நல்ல நிலைமையில் இருந்தேனே, அந்த வாழ்வு எனக்கு திரும்பி வராதா என்று கேட்கிற தேவ பிள்ளையே, உங்களை என் ஆண்டவர் சொல்லுகிறார், திரும்பி வர பண்ணுவேன். திரும்பி வர பண்ணுவாருங்க, அவரால் கூடும். எந்த நிலைமையிலிருந்து இன்னைக்கு நீங்க எங்க போய் இருந்தாலும் சரி, உங்களை திரும்பி வர பண்ண என் தேவனாலே கூடும். வெறுங்கையாய் கோலும் கையுமாய் போன இதே யாக்கோபை கர்த்தர் இரு பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? யாக்கோபுக்கு செஞ்ச ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார், எனக்கும் செய்வார். கர்த்தர் திரும்பி வர பண்ணுவதற்கு அவர் என்ன செய்கிறாரா? வசனம் சொல்கிறது, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். அப்போ கர்த்தர் திரும்பி வர பண்ணதுக்கு முன்னால கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். எங்க இருக்கிறோமோ, எந்த இடத்துல போய் இருந்தாலும் கர்த்தர் அங்க பாதுகாக்கிறார். திரும்பி வர பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் அந்த திரும்பி வருவதற்கு முன்பதாக எந்த இடத்துல போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறோமோ, எங்க போய் அழுது கொண்டிருக்கிறோமோ, எங்க போய் பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, அந்த இடத்துல கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறார். திரும்பி வர பண்ணுகிறவர். அது வரைக்கும் கர்த்தர் காப்பாற்றுவார். ஆபத்து வந்தாலும் சரி, உபத்திரம் வந்தாலும் சரி, பிரச்சனை வந்தாலும் சரி, கர்த்தர் காப்பாற்றுவார். காப்பாற்றி காத்து திரும்பி வர பண்ணுவார். அதுக்கு கர்த்தர் நான் உன்னோட கூட இருந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட கர்த்தர் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை காக்கிறார், நம்மளை திரும்பி வர பண்ணுகிறார். உங்களையும் திரும்பி வர பண்ணுவார். துக்கத்தின் நாட்கள்ல இருந்து திரும்பி வர பண்ணுவார். உபத்திரவத்தின் காலத்திலிருந்து திரும்பி வர பண்ணுவார். பாடு, வேதனை, வியாதி, வறுமையில நிறைந்திருந்த அந்த நிலையிலிருந்து கர்த்தர் திரும்பி வர பண்ணுவார். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் என் கூட இருக்கிறார், என்ன திரும்ப வர பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காயுமே துதிக்கிறோம். என் தேவனே, நான் உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தை இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நேராக வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, எந்த நிலையிலிருந்து விழுந்து போய் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கிறாங்களோ, வாழ்ந்திருந்தவர்கள் இன்னைக்கு வாழ்ந்து கெட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். செழித்திருந்த பிள்ளைகள் இன்னைக்கு தரித்திரத்தில் இருக்கிறாங்க. பிள்ளைகளை திரும்பி வர பண்ணுங்கப்பா, பழைய நல்ல நிலைமைக்கு திரும்பி வர பண்ணுங்க. பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரை திரும்பி வர பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பழைய நல்ல நிலைமைக்கு, சமாதானமான நிலைமைக்கு, மகிழ்ச்சியான நிலைமைக்கு திரும்பி வர பண்ணுங்கப்பா. நல்ல ஆரோக்கியமான நிலைமைக்கு திரும்ப வர பண்ணுங்கப்பா. கடன் பாரத்தில் இருக்கிற பிள்ளைகளை கடன் இல்லாத அந்த பழைய நிலைக்கு திரும்பி வர பண்ணுங்கப்பா. என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. கண்ணீரோடு வேதனையோடு கூட இந்த வார்த்தையை கேட்டு ஜெபிக்கிற பிள்ளைகளை பழைய நிலைமைக்கு திரும்பி வர பண்ணுங்கப்பா. அதற்கு நீங்க பிள்ளைகளோடு கூட இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும். உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை வழி நடத்தட்டும். உபத்திரவங்களுக்கும் பாடுகளுக்கும் வேதனைகளுக்கும் கண்ணீருக்கும் கவலைகளும் பிள்ளைகளை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி பாதுகாத்தருளுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பரேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அதனால கர்த்தர் நிச்சயமா உங்களை காத்து பாதுகாத்து திரும்பி வர பண்ணுவார். கவலைப்படாதங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே. முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வருமே.